வணக்கம், இது Crime Time. நான் நந்தா. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே பிறந்து ஒரு மாதமே ஆன குழந்தை மர்மமாக உயிரிழந்த விவகாரத்தில் நீதிமன்ற உத்தரவின்படி உடலை தோண்டி எடுத்து பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது. பிரிந்து வாழும் தம்பதிக்கு பிறந்த குழந்தையின் இறப்பில் உள்ள மர்மம் விளக்குமா?
கணவரை பிரிந்து வாழும் பெண்ணிற்கு இரண்டாவது குழந்தை பிறந்து ஒரு மாதத்தில் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளது. குழந்தையின் மரணத்தை மறைத்து உடற்கூராய்வு செய்யாமல் கமுக்கமாக அடக்கம் செய்துள்ளனர். பிரிந்து வாழும் மனைவியிடம் வளரும் தனது முதல் மகனை மீட்டுத் தரக்கோரி நீதிமன்றத்தை நாடிய கணவருக்கு அவரது மனைவிக்கு இரண்டாவது குழந்தை பிறந்திருப்பதாக தெரிய வந்து ஷாக் ஆகியுள்ளார். பிறந்த 26 நாட்களில் குழந்தை இறந்த விவகாரம் நீதிமன்றம் போட்ட அதிரடி உத்தரவின் பின்னணி என்ன? கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே சாத்திப்பட்டை சேர்ந்தவர் சுபாஷ் சந்திரபோஸ். இவரது மனைவி பினோலியா. இவர்களுக்கு ஒரு வயதில் மகன் ஒருவர் இருக்கும் நிலையில் கருத்து வேறுபாடு காரணமாக கணவன் மனைவி இருவரும் பிரிந்து வாழ்கின்றனர். அப்போது சுபாஷ் தனது மனைவி வினோலியாவிடம் இருந்து தனது மகனை மீட்டுத் தரக்கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு விசாரணையின் போது ஒரு பகீர் சம்பவம் வெளிவர சுபாஷும் அவரது ஊர்க்காரர்களும் கடும் அதிர்ச்சியடைந்தனர். காரணம், வினோலியாவிற்கு இரண்டாவதாக மற்றொரு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. ஜூன் 7ஆம் தேதி பிறந்த அக்குழந்தை உடல்நிலை பாதிக்கப்பட்டதாக கூறி மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை பலனின்றி மர்மமாக உயிரிழந்தது. குழந்தை பிறந்த 26 நாட்களில் இறந்த விவகாரத்தை வினோலியா பிரிந்து வாழும் தனது கணவரிடம் மறைத்தும் குழந்தையின் உடலை உடற்கூராய்வு செய்யாமலும் அன்று மாலையே கெடிலம் ஆற்றங்கரையில் அடக்கம் செய்துள்ளார். அவர்களது குடும்பத்தினரும் அதற்கு உடந்தையாக இருந்ததாக தெரிகிறது. இதற்கிடையேதான் மனைவியிடம் இருந்து மகனை மீட்டுத் தரக்கோரி நீதிமன்றத்தை நாடிய சுபாஷிற்கு தனது மனைவிக்கு இரண்டாவது குழந்தை பிறந்து ஒரு மாதத்திலேயே இறந்தது தெரிந்து அதிர்ச்சி அடைந்து போனார். இதனால் குழந்தை மீட்பு தொடர்பான வழக்கு ஓரங்கட்டப்பட்டு வினோலியாவிற்கு பிறந்த இரண்டாவது குழந்தையின் மரணம் பக்கம் திரும்பியது. இதற்கு நடுவே வினோலியா கர்ப்பமாக இருந்ததும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றதற்கான ஆவணங்களையும் திரட்டி கிராம நிர்வாக அலுவலர் போலீசில் புகார் அளித்துள்ளார். அது தொடர்பாக விசாரணையில் தனக்கு குழந்தை பிறக்கவில்லை என்று வினோலியா முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார். ஆனால் வினோலியா கர்ப்பமாக இருந்ததும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றதற்கான ஆவணங்களை திரட்டி கிராம நிர்வாக அலுவலரின் உதவியுடன் வினோலியாவின் பதில் பொய் என்பதை உறுதிப்படுத்தினர். இதையடுத்து குழந்தையின் மர்ம மரணம் தொடர்பாக சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து விசாரிக்க உண்மையை வினோலியா ஒப்புக்கொண்டார். இதனையடுத்து குழந்தையின் உடலை தோண்டி எடுத்து உடற்கூராய்வு செய்ய கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு உத்தரவிடப்பட்டது.
வருவாய்த்துறை மற்றும் காவல்துறையினர் முன்னிலையில் சாத்திப்பட்டு கெடிலமாற்றில் புதைக்கப்பட்ட குழந்தையின் உடல் தோண்டி எடுக்கப்பட்டு உடற்கூராய்வு செய்யப்பட்டது. தடய அறிவியல் நிபுணர்கள் கிடைத்த தடயங்களை சேகரித்துக் கொண்டனர். உடற்கூராய்வு முடிவில் வினோலியாவின் குழந்தை உடல்நலக் குறைவால் உயிரிழந்ததா அல்லது வேறு ஏதேனும் அசம்பாவிதம் நிகழ்ந்ததா என தெரியவரும். மேலும் கணவன் மனைவி இருவரும் பிரிந்து வாழும் சமயத்தில் வினோலியா தனக்கு பிறந்த குழந்தையை கணவரிடம் மறைத்ததற்கான காரணம் என்னவென்றும் சந்தேகம் எழுந்துள்ளது. இதில் ஏதாவது அசம்பாவிதம் நிகழ்ந்திருப்பது அம்பலமானால் வினோலியாவும் அவருக்கு உடந்தையாக இருந்த நபர்கள் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.